கரூரில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட நபர்கள் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வத்துடன் தடுப்பூசி போட்டுக் கொண்டனர். கொரோனா வைரஸின் வீரியத்திலிருந்து தற்காத்துக் கொள்ளும் வகையில் தமிழக அரசு பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கும் தடுப்பூசி போட்டுக்கொள்ள அறிவுரை கூறி தற்போது அது நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ளது. கரூரின் ஒவ்வொரு பகுதியிலும் அந்தந்த ஆரம்ப சுகாதார நிலையங்கள், மருத்துவமனைகளில் நேற்று முதல் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட நபர்களுக்கு தடுப்பூசி போடும் பணி துவங்கி நடைபெற்று வருகிறது. karur மாவட்டத்திற்கு பதினாறாயிரத்து ஐநூறு கோவிஷீல்டு தடுப்பூசிகள் ஒதுக்கப்பட்டுள்ளன. இரண்டாவது நாளான இன்று karur நகராட்சிக்கு உட்பட்ட karur கஸ்தூரிபாய் தாய்சேய் நல விடுதியில் பதினெட்டு வயதுக்கு மேற்பட்ட இளைஞர்கள், இளம் பெண்கள், நாற்பத்தி ஐந்து வயதிற்கும் மேற்பட்டவர்களுடன் நீண்ட வரிசையில் நின்று ஆர்வமுடன் தடுப்பூசி போட்டுக்கொள்ள வருகை புரிந்தனர். காலை முதலே தடுப்பூசி போடும் பணி மிகவும் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. காலை ஒன்பது மணி அளவில் ஊசி போட இருந்த நிலையில் காலை ஆறு மணி முதல் நீண்ட வரிசையில் மூன்று மணி நேரத்திற்கு மேலாக காத்திருந்து தடுப்பூசி செலுத்திக் கொண்டு வருகின்றனர். வெயிலின் தாக்கம் அதிகமான காரணமாக மரநிழலில் கூட்டமாக அமர்ந்து காத்திருந்து ஊசி செலுத்தி வருகின்றனர்.
ஆறு மணில இருந்து நிக்கிறேன் சார். இப்போ வந்துட்டு பத்து பேர் போனாங்கன்னா என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி நாலு பேர் பத்து பேர் போனாங்கன்னா லைன்ல எப்படி போய் நிக்க முடியும்?
Double eight seven zero.
Double eight Seven zero.
One.
அம்மா மேல அவங்களுக்கு கீழே தான் நம்மளுது.
உள்ள
டேட் என்னைக்கு?